வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
இந்த இன்வெஸ்டிங் பீரியட்ல வந்து ஸ்டாக் மார்க்கெட் விழறது வந்து ஆண்டவனே நம்ம ப்ரேயரை கேட்டு குறைச்சு நமக்கு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி. 40ல போய் எழுந்து உட்காந்து ஃபயர் பண்ண முடியுமான்னு முடியாது.
ஓகே.
இன்னைக்கு 20, 25ல நான் சம்பளம் ஆரம்பிக்கும் போதே அந்த சேவிங்ஸை ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணேன்னா பண்ணலாம்.
ம்.
என்னால நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி எந்த ஸ்டாக்கை வாங்கணும் அதெல்லாம் நிறைய பயங்கர ஆராய்ச்சி பண்ணி பண்ண முடிஞ்சா தயவு செய்து ஸ்டாக் வாங்குங்க.
ம்.
அப்படி இல்லை எனக்கு அந்த டைம் இல்லை அப்படின்னா 15% வர்றது பெரிய விஷயம் இல்லை, 15,000 ரூபாய் கையில இருக்கிறதும் பெரிய விஷயம் இல்லை. மாசா மாசம் போடுறோம் பாத்தீங்களா, அந்த ஒரு டிசிப்ளின்.
ஆ.
எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் பத்தி பெரிய நாலேஜ் கிடையாது அப்படின்னு இருக்கிற ஆள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப்ல தான் ஆரம்பிக்கணும். கோல்டு வந்து லாஸ்ட் 5 இயர்ஸ் பயங்கர ரிட்டர்ன் கொடுத்ததுனால அடுத்த 5 வருஷமும் கோல்டு தான் பயங்கர ரிட்டர்ன் கொடுக்கும்னு எல்லா பணத்தையும் கோல்டுல போடக்கூடாது.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பாபு கிருஷ்ணமூர்த்தி சார். மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு 25 ஆண்டுகள் அனுபவம் இருக்கு அவருக்கு. ஒரு ஃபண்ட் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லலாம். பங்குச்சந்தை சரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் SIP close பண்ணிட்டு வரீங்க. அதுல சார்ந்த நிறைய கேள்விகளும் அவங்களுக்கு இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு. அதை பத்தி தான் பாபு கிருஷ்ணமூர்த்தி சார் கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
சார், ஆக்சுவலி இன்ட்ரோல சொன்ன மாதிரி தான் சார், நிறைய பேருக்கு வந்து இப்போ ஒரு பதட்டம் உருவாயிருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட் போடலாமா, கண்டினியூ பண்ணலாமா SIPயை அப்படின்னு நிறைய பேர் வந்து ஸ்டாப் பண்றாங்க. அந்த SIPயை சரண்டர் பண்றதையும் நம்ம பாக்குறோம். என்ன சார் பண்றது?
ஸோ என்னுடைய அபிப்பிராயத்துல வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை அணுகினீங்கன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணீங்கனாலே ஒரு 5லேருந்து 10 வருஷம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா வச்சு தான் பண்ணணும்.
ம்.
ஏன்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுடைய ஒரு பிரயாணமே இப்படிதான் இருக்கும், அப் அண்ட் டவுனா இருக்கும். ஒரு மூச்சு நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு மானிட்டர் பார்த்தீங்கன்னா எப்படி மேலேயும் கீழையும் இருக்கோ அதே மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்டும் இருக்கும், அப் அண்ட் டவுன் தான் இருக்கும்.
ஆமா. ம்.
ஸோ அது தெரிஞ்சுண்டு வந்தாதான் it's better.
Okay.
So கீழே விழுறது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆக்சுவலா கிரேட் அட்வான்டேஜ்.
ஓகே.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ரெக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் SIP பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 வருஷம் இல்லை 10 வருஷம் நம்ம ரிட்டையர்மெண்ட் இல்லை நம்ம பசங்க படிப்புக்கு அந்த மாதிரி ஏதோ ஒரு ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தான் பண்றாங்க எல்லாருமே.
ம். Yes sir.
So இன்னைக்கு வந்து மார்க்கெட் விழுத்ததுனால எனக்கு என்ன அட்வான்டேஜ்னா, நான் வந்து நிறைய யூனிட்ஸ் அதே பணத்துக்கு எனக்கு ஜாஸ்தி யூனிட்ஸ் இன்னைக்கு வருது இல்லையா?
ஓகே.
ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இது ட்ரிமெண்டஸ் அட்வான்டேஜ் மார்க்கெட் விழறதுன்றது.
ம்.
நான் என்னைக்கு பணம் எடுக்க போறேனோ அன்னைக்கு விழுந்ததுதான் பிரச்சனை.
ம்.
பட் பெரும்பாலும் எல்லாருக்குமே வந்து இது இன்வெஸ்டிங் பீரியட்.
ம்.
இந்த இன்வெஸ்டிங் பீரியட்ல வந்து ஸ்டாக் மார்க்கெட் விழறது வந்து ஆண்டவனே நம்ம ப்ரேயரை கேட்டு குறைச்சு நமக்கு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி. இப்போ வந்து நீங்க ஷாப்பிங் போறீங்க, நீங்க ஒரு ஷர்ட் வாங்கணும்னு விரும்புறீங்க.
ஆ. ஓகே.
அந்த ஷர்ட் வாங்கும்போது விலை ஜாஸ்தியா இருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா, விலை கம்மியா இருந்தா யூஸ்ஃபுல்லா இருக்குமா?
விலை கம்மியா இருந்தா தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
உங்களுக்கு ஷர்ட் வாங்கும்போது நீங்க எப்படி அந்த விலை கம்மியா இருக்கும்போது பெட்டர் நினைக்கிறீங்களோ அதே மாதிரிதான் மியூச்சுவல் ஃபண்ட்ல யூனிட்ஸ் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு ட்ரம்ப் ஏதோ பண்றாரு, அதனால மார்க்கெட் விழுறது, அதனால நமக்கு வந்து பாதிப்பு இருக்குமா?
ம்.
இருக்கும்.
ஆ.
பட் அதனால வந்து இந்தியா வந்து நிந்து போயிடும், நம்மளோட பொருளாதாரம் பயங்கரமா பாதிக்கும்னு நினைச்சீங்கன்னா அது கிடையாது.
ஓகே.
ஒவ்வொரு 5 வருஷம் பீரியட்ல என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன பிளிப்பா இருக்கும், அப்படியே மார்க்கெட் போகும். இன்ஃபேக்ட் இதனால நமக்கு வந்து நம்ம எக்கானமிக்கு பயங்கர அட்வான்டேஜா வேற வரலாம் பிற்காலத்துல.
ஆ.
ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்த்தா என்னோட அபிப்பிராயத்துல you should continue. In fact கொஞ்சம் முடிஞ்சா ஜாஸ்தி வேற போடணும், ஜாஸ்தி வேற போடணும் என்னுடைய அபிப்பிராயம்.
ஜாஸ்தி பண்ணிடலாம். ஓகே.
இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு இன்வெஸ்டரா பார்க்கும்போது என்ன நீங்க பாக்குறீங்களோ அந்த போர்ட்ஃபோலியோல என்ஏவி குறைஞ்சிருக்குன்னு பாக்குறீங்க இல்லையா, அது எல்லாமே ரியர் வியூ. அந்த that is அந்த கார் ஓட்டும் போது அந்த சின்ன மிரர்ல பின்னாடி பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம எப்பவுமே முன்னோக்கி பார்க்கணும்.
ம்.
முன்னோக்கி பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ திருப்பி மாறும்.
ம்.
ஸோ நாங்கள் நார்மலா நோஷனல் ஆக்சுவல் நோ, இந்த லாஸ் எல்லாமே நோஷனல் தான், கவலைப்படாதீங்க. கண்டினியூ the journey, long டேர்ம்ல நல்ல ரிட்டர்ன் வரும்.
Super sir. Sir, இப்போ புதிய சம்பளக்காரங்க ஆஃப்டர் கோவிட் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக செலவு பண்றது போய் இப்போ அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம் வந்திருக்காங்கங்கிறது நம்ம கண்கூடா பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அவேர்னஸ் ரொம்பவே தேவை. இப்போ அவங்கள வந்து SIP பக்கம் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்ற எக்ஸ்பர்ட்ஸை நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். அந்த ஐடியாவை நம்ம ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றது. ஸோ உங்களுடைய ஐடியா என்ன, அவங்களுக்கு கொடுக்குற டிப்ஸ் என்ன? இப்போ புதிய முதலீட்டாளர்களுக்கு இந்த SIP invest பண்றது, அதை எந்த டைப் ஆஃப் ஃபண்ட்ஸை சூஸ் பண்றதுன்னு நீங்க சொல்லுவீங்க?
ஸோ ரெண்டு விஷயம், நீங்க புதுசா வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க ஜாபுக்கு அண்ட் இதுன்னா, என்னோட பொறுத்த வரைக்கும் 50-30-20ன்னு ஒரு Rule இருக்கு சார்.
Okay sir.
So ஜென்ரலாக 100 ரூபாய் எனக்கு சம்பளம்னா அதில் 50% எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை இன்னும் சாப்பாடு, தங்கறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணோம்.
ஓகே. ம்.
30% வந்து ஃப்ரெண்ட்ஸோட சினிமா போகிறது, இது அது அதெல்லாம் வந்து 30%.
ஓகே.
அட்லீஸ்ட் 20%, இது வந்து Rule ஆஃப் தம்புன்னுவோம் நம்ம.
Okay. Okay.
At least 20% of என்னெல்லாம் நமக்கு மாசம் வருதோ அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்.
ஓகே.
அதுதான் Rule. 20% மேல இருக்கலாம், 20% கீழே போகக்கூடாது.
ஓகே.
இது ஒண்ணு முக்கியமான இது. ரெண்டாவது வந்து இந்த காலகட்டத்துல வந்து நமக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது.
ஆமா.
டிப்பிக்கலா மேரிட் ஆயிருக்காது, ஃபேமிலி இருக்காது. எஸ், அதெல்லாம் வரும், பட் இப்போதைக்கு இருக்காது.
எஸ்.
ஸோ இந்த டைம்ல நீங்க வந்து இருக்கிற பணத்தை வந்து ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ணி இந்த SIP மாதிரி ஒரு ப்ராடக்டை போட்டு வளர்த்தீங்கன்னா Over the next 30 years retire ஆகும்போது பயங்கரமான ஒரு கார்பஸ் உங்க கையில இருக்கும்.
ம்.
That will help you retire comfortably. இப்போ இந்த ஃபயர்ன்ற கான்செப்ட்லாம் இருக்கு, ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் ரிட்டையர் ஏர்லி அப்படின்றது.
ஓகே.
அதெல்லாம் வந்து நம்ம சாத்தியமாக்கணும்னா 40ல போய் எழுந்து உட்காந்து ஃபயர் பண்ண முடியுமான்னு முடியாது.
ஓகே.
இன்னைக்கு 20, 25ல நான் சம்பளம் ஆரம்பிக்கும் போதே அந்த சேவிங்ஸை ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணேன்னா பண்ணலாம்.
ம்.
இந்த ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணோன்றது நீங்க கேட்ட மாதிரி ரெண்டு விதம் இருக்கு.
ஆ.
ஒன்னு ஸ்டாக்ஸ்ல போடலாம், இன்னைக்கு ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி கூட ஸ்டாக் வாங்கலாம்.
Yes sir, yes sir.
இன்னொன்னு வந்து mutualfund SIP மாதிரி பண்ணலாம்.
ஆமா.
இந்த ஸ்டாக் பண்றதுன்றது கொஞ்சம் நிறைய எக்ஸைட்மெண்ட் கொடுக்குமே தவிர, அன்லஸ் என்னால நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி எந்த ஸ்டாக்கை வாங்கணும் அதெல்லாம் நிறைய பயங்கர ஆராய்ச்சி பண்ணி பண்ண முடிஞ்சா தயவுசெய்து ஸ்டாக் வாங்குங்க.
ஆ. ம்.
அப்படி இல்லை எனக்கு அந்த டைம் இல்லை அப்படின்னா ஒரு SIP வாங்க.
ம்.
ஏன்னா SIPல ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஆல்ரெடி உங்களுக்காக அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க.
Correct, correct, correct.
அதனால returns will be much better on SIP.
ம்.
So SIP is a better tool என்னை பொறுத்த வரைக்கும். டைம் இல்லை சார், எனக்கு நிறைய, எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, டைமும் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அதெல்லாம் பண்றதுக்கு அப்படின்னா SIP தான் பெஸ்ட்.
Okay sir. இப்போ சார் நிறைய பேர் SIP அப்படிங்கிறத ஒரு ஸ்கீம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. What is SIP?
SIPன்றது ஒரு இன்வெஸ்ட் பண்ற ஒரு முறை சார்.
Okay, okay,
so ஒரு mutual ஃபண்ட்ல நான் எப்படியெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு கேட்டீங்கன்னா 3-4 விதம் இருக்கு.
ஓகே.
ஒன்று வந்து லம்சம், எங்கிட்ட 10 லட்சம் ரூபாய் இருக்கு, இன்னைக்கு ஏதோ ஒரு இது முறையா வந்திருக்கு, அதை நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஒரே சமயத்துல போட்டேன்னா அது பேர் லம்சம்னு பேரு.
சரி. ம். ஓகே.
இன்னொன்னு வந்து எனக்கு மாசம் மாசமா தான் சம்பளம் வருது, எனக்கு வந்து 10 லட்சம் ஒரே சமயத்துல வராது அப்படின்னா அந்த மாசம் மாசம் வர சம்பளத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை நான் ஐடென்டிஃபை பண்ணி அதை அதே மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது பேர் SIPன்னு பேரு, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்.
ஆ. ஓகே. சிஸ்டமேட்டிக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கும் அது. ஓகே.
மூணாவதும் இருக்கு.
ம்.
இது என்னன்னா என்கிட்ட 10 லட்சம் ரூபாய் இருக்கு, பட் இன்னைக்கு தான் நான் அது எல்லாத்தையும் போடணுமா எனக்கு தெரியாது, ஏன்னா மார்க்கெட் கொஞ்சம் மேலையும் கீழியுமா இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பயமா வேற இருக்கு ஒரே சமயத்துல போறதுக்கு அப்படின்னா STPன்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே. சரி.
அது என்னன்னா ஒரு பர்டிகுலர் லிக்விட் ஸ்கீம்ல பார்க் பண்ணிட்டு, லிக்விட்ன்றது என்னன்னா ஒரு பேங்க் டெபாசிட் மாதிரி, ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் மாதிரி ஒரு ஈக்குவலண்ட், சேஃபா இருக்கும், பட் பெரிய ரிட்டர்ன் வராது.
ஓகே. ஓகே. சரி.
அந்த மாதிரி ஒரு ஃபண்ட்ல போட்டுட்டு அங்கேருந்து வாரா வாரம் இல்ல மாசா மாசம் இல்ல டெய்லி அந்த மாதிரி ஒரு ஈக்விட்டி ஸ்கீமுக்கு மாத்தின்னு இருக்கலாம்.
ம். ஓ.
அந்த மாதிரியும் பண்ணலாம். அதுல என்ன அட்வான்டேஜ்னா ஒரே சமயத்துல வாங்காத ஒரு ஆவரேஜ் வரும். ஒரு 10 இன்ஸ்டால்மெண்ட்ல 20 இன்ஸ்டால்மெண்ட்ல நம்ம வாங்குறது அப்படின்னு இல்லை, அதை ரிஸ்கை கட் பண்ணலாம்.
ஓகே சார். அப்ப அதுல ப்ராஃபிட் அதிகமா கிடைக்குமா சார்? ஓகே.
ப்ராஃபிட்டுக்காக பண்ணல, சம்டைம்ஸ் you have to ரிஸ்கை குறைக்கிறதுக்கும் நம்ம பண்ணணும்.
ஆ. ஓகே.
ஸோ அது ரிஸ்க் குறையும் அந்த மாதிரி பண்ணா.
ஓகே. ஓகே சார், இப்போ இந்த SIPல 1000 1000 ரூபாய் சேர்த்தணும் அப்படின்னா 1 கோடி சம்பாதிக்க முடியும் ஈஸியா அப்படின்னா நம்ம எக்ஸ்பர்ட் சொல்றது எல்லாமே நிஜம்தானா, உண்மையா? அது மாதிரி சம்பாதிக்க முடியுமா நம்மளால?
எங்கிட்ட ஒரு கால்குலேஷன் இருக்கு, 15 15 15.
Okay sir.
So 15,000 ரூபாய் ஒரு நபர் இன்வெஸ்ட் பண்ணாரு, 15 வருஷத்துக்கு 15% அந்த ஸ்கீம் ரிட்டர்ன் கொடுத்ததுன்னா 1 கோடி ரூபாய் வரும் அப்படின்றது மேத்தமேட்டிக்ஸ்.
Okay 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 okay.
இதை போய் பார்த்தீங்கன்னா இது நடந்திருக்கா?
ஆ
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் நமக்கு ஹிஸ்டரி இருக்கு.
ஓகே.
இந்தியாவில் ஓப்பன் எண்டட் மியூச்சுவல் ஃபண்டே, தனியார் நிறுவனத்தோட மியூச்சுவல் ஃபண்டே 30 வருஷம் ஹிஸ்டரி இருக்கு.
சரி சரி சார்.
அந்த 30 வருஷத்துல இந்த 15 வருஷம், எனி 15 வருஷம் எந்த நாள் ஓபன் பண்ணி 15 வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய டேட்டா இருக்கு.
Okay ஓகே
அந்த டேட்டாலாம் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரும்பாலும் அந்த ஸ்கீம் வந்து ஒரு 15லேருந்து 20% கொடுத்துருக்கு ஒரு 15 வருஷம் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணி வந்திருந்தாருன்னா.
okay ஓகே
ஸோ அதனால அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஓரளவுக்கு நம்பலாம்.
ஓகே
ஆல்தோ மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க நம்ம வந்து எதிர்பார்ப்பு ஃபியூச்சர்ல நடக்குமான்றது ஒரு டவுட் தான், பட் பாஸ்ட்ல நடந்திருக்கு. அது 15,000 ரூபாய் 15 வருஷத்துக்கு மாசா மாசம் போட்டு 15% ரிட்டர்ன் கொடுத்தா 1 கோடி ரூபாய் வந்துடும்.
ஓகே சார். வருஷம். ஓகே ஓகே சார்.
அது
15 இயர்ஸ்ல நம்ம ஒரு கோடீஸ்வரர் ஆயிடலாம்.
கூட இதுல என்ன பொறுத்த வரைக்கும் 15% வர்றது பெரிய விஷயம் இல்லை, 15,000 ரூபாய் கையில இருக்கிறதும் பெரிய விஷயம் இல்லை. மாசா மாசம் போடுறோம் பாத்தீங்களா, அந்த ஒரு டிசிப்ளின் ரொம்ப கஷ்டம். 100ல ஒரு 5 பேருக்கு தான் அந்த டிசிப்ளின் உண்டு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி முதல்ல பேசின மாதிரி இந்த மாதிரி ஒரு நடுவுல ஒரு விஷயம் நடக்கும். ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு இது போடுவாரு, மார்க்கெட் சரியும், மார்க்கெட் சரிஞ்ச உடனே மக்கள்லாம் ஐயோ என்னோட வேல்யூ குறையறதேன்னு போய் ஸ்டாப் பண்ணுவாங்க.
ஓகே
இந்த மாதிரி நிறைய பாதிப்பு போறதெல்லாம் வந்து அதை பார்க்காத, அதை கண்டுக்காத அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால பணம் பண்ண முடியும். ஏன் சொல்றேன்னா, Indian stock market is based on Indian economy.
Okay.
தற்சமயத்துக்கு இந்தியன் எக்கானமி வந்து ஒரு நல்ல லெவல்ல இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு 10ல இருந்து 20 வருஷம் இந்த விக்சித் பாரத்ன்றோம் 2047 வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அதுல பெரிய பாதிப்பு வராது.
ம். ஆ ஓகே
அந்த ரீதியில லாங் டேர்ம்ல SIP continue பண்ற ஆள் நல்லா கண்டினியூ பண்ணா பயங்கர ரிட்டர்ன் வரதுக்கு நல்ல வாய்ப்பு.
சார். இப்போ நீங்க 15 15 15 சொன்னீங்க, அந்த Rule சொன்னீங்க, நல்லா இருந்தது, கேட்சியா டீட்டெயிலாக இருந்தது. இப்போ என்னால் 15,000 இன்வெஸ்ட் பண்ண முடியாது, மாதம் 5,000 தான் பண்ண முடியும் அப்படின்னா 45 வருஷத்துக்கு அப்புறம் தான் கோடீஸ்வரர் ஆக முடியுமா? அப்படியா?
அப்படின்னு இல்லை, ஏர்லியராகவும் ஆக்கலாம்.
ஓகே
எல்லாருக்குமே வந்து நான் சொன்னது ஒரு ஈஸுக்காக சொன்னேன்.
ஓகே சார்.
எல்லாருமே 15,000 தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
சரி.
உங்களால முடிஞ்சதை ஆரம்பிங்க.
ஓகே.
என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் நமக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன இன்க்ரிமெண்ட் இருக்கு சேலரியில, அந்த அளவுக்கு செலவு இன்க்ரீஸ் ஆகாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
ஸோ அந்த இன்க்ரிமெண்ட் எடுத்து பாருங்க, இன்னைக்கு 5,000 ரூபாய் பண்ற ஆள் அடுத்த வருஷம் 6,000 ரூபாய் பண்ணலாம், அதுக்கு அடுத்த வருஷம் 7,500 ரூபாய் பண்ணலாம், 8,000 ரூபாய். ஸோ 45 வருஷம் வெயிட் பண்ண வேணாம், மேபி 15 இல்லாம இருக்கலாம், 20 வருஷத்துல ஆகும்.
ஆ Okay sir. Okay sir.
சரியா? கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம்.
சரி.
பட் டெஃபினட்டா 45 வருஷத்துக்கு வெயிட் பண்ண வேணாம்.
Okay sir.
20 வருஷத்துல ஆகலாம், 22 வருஷத்துல ஆகலாம், அந்த மாதிரி ஆகலாம். ஸோ ஜேர்னி is that டிசிப்ளின்டா பண்ணிட்டே இருக்கணும்.
சரி சார்.
நாளுக்கு நாள் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். நமக்கு வந்து உடல் நலக்கு எப்படி பண்றோமோ அதே மாதிரி தான் இது.
உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு எப்படி எக்ஸசைஸ் பண்றோமோ, ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நம்ம ரெகுலரா இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது தான்.
அதே எக்ஸாக்ட்லி.
சூப்பர் சார், டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. அடுத்த கேள்வி என்னன்னா சார், இப்போ டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் நீங்க சொன்னீங்க, SIP, STP இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா? அந்த மாதிரி டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ் என்னெல்லாம் சார் இருக்கு, என்ன டைப் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்கு, அது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
ஸோ இந்த ஹியூமன் பீயிங்ஸ்ல ஜெண்டர் இருக்கு, மெயில் ஃபீமேல்ன்ற மாதிரி ரெண்டு ப்ராட் கேட்டகரி இருக்கு mutual ஃபண்ட்லயும், equity and dead.
ஆமா. Okay okay
ஈக்விட்டின்றது நான் வந்து ஃபீமேலை சார்ந்து சொல்வேன். ஏன்னா ரொம்ப ஃபீமேல்ன்றது பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க, பட் அன்பிரடிக்டபிளாவும் இருப்பாங்க.
okay
ஒரு என்னோட ஒய்ஃப் இந்த ப்ரோக்ராம்க்கு அப்புறம் என்ன வந்து அடிக்க போறா. பட் டெட்ன்றது ஒரு மேன் மாதிரி சிம்பிள் ப்ரெடிக்டபிள் ரிட்டர்ன்ஸ். இந்த டெட்ன்றது ஒரு பேங்க் டெபாசிட் மாதிரி சார். போட்டா ஒரு 5லேருந்து 6%, பெரிய ரிஸ்க் இருக்காது. பெரும்பாலும் 5%லேருந்து ஆரம்பிச்சு ஒரு 8-9% வரைக்கும் வரும் இன்னி காலகட்டத்தில்.
okay okay
ஒரு நமக்கு நம்ம mutual fund, இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு நாள்லேருந்து ஆரம்பிச்சு 10 வருஷம் வரைக்கும் ஸ்கீம் இந்த மாதிரி டெட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே
ஸோ லிக்விட் ஃபண்ட் இருக்கு, ட்ரெஷரி ஃபண்ட் இருக்கு, அல்ட்ரா ஷார்ட் இருக்கு, லோ டியூரேஷன் இருக்கு, ஷார்ட் டேர்ம், பல பல நேம் நான் கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல.
ஆ
பட் கிட்டத்தட்ட ஒரு 10-12 கேட்டகரி டெட்டில் மாத்திரம் இருக்கு.
ஓகே
இது எல்லாமே வந்து ரீசனபிளி சேஃப், ரீசனபிளி லிக்விட், எப்போ வேணாலும் பணத்தை எடுக்கலாம்.
ம்
அண்ட் நீங்க ஒரு ஒரு காலகட்டத்திலையும் அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி ரிட்டர்ன் வரும்.
சரி.
ஒரு வருஷத்தோட 3 வருஷம் ஸ்கீம் போனீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ரிட்டர்ன் வரும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு நிறைய.
ஓகே.
இதெல்லாம் வந்து டெட்டுக்கு இருக்கு. இதே மாதிரி ஈக்விட்டியில வந்து இதே மாதிரி கேட்டகரி இருக்கு. ப்ராடா பாத்தீங்கன்னா லார்ஜ் கேப்ன்றது தான் மெயின் கேட்டகரி. இந்த லார்ஜ் கேப்ன்றது டாப் 100 கம்பெனிஸ் இந்தியால என்ன இருக்கோ அதுல இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ஸ் பேரு இந்த லார்ஜ் கேப் ஃபண்ட் பேரு.
ஓகே சார். ம் ம்
அதை தவிர you have mid cap, அடுத்த 150 கம்பெனி பேரு மிட் கேப்.
ம்
கடைசி 250 கம்பெனி அண்ட் அதுக்கு கீழே இருக்கிற கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்றது பேர் ஸ்மால் கேப்.
ஸ்மால் கேப். ம்
பேசிக்கா இதுதான் மூணு பெரிய லிஸ்ட். இதுக்குள்ளே combination large and mid, mid and small, இந்த மாதிரி பல வித்தியாசங்கள், வேரியேஷன்ஸ் இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 70-75% of money, that is retail இன்வெஸ்டராகவும் சரி, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸும் சரி, எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த லார்ஜ் கேப்ல தான் போட்டிருக்காங்க.
ம்
ஸோ ஒரு புது இன்வெஸ்டரா வரேங்க, ஈக்விட்டி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணோம், எனக்கு வந்து ஒரு 5 வருஷம் இது பண்ணோம், எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் பெரிய நாலேஜ் கிடையாது அப்படின்னு இருக்கிற ஆள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப்ல தான் ஆரம்பிக்கணும்.
ஓகே.
அங்கதான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அதுல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுத்து, அதுக்கப்புறம் எனக்கு மிட் கேப் பண்ணலாமா ஸ்மால் கேப் பண்ணலாமா, பண்ணலாம். பட் ஸ்டார்ட் பண்றது லார்ஜ் கேப்ல தான் பண்ணணும். ஏன் இது சொல்றேன்னா, லார்ஜ் கேப் கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தா இருந்தாலும் ஸ்டெடி க்ரோத்தா இருக்கும்.
Okay.
Small cap and mid cap வந்து ஹையர் ரிட்டர்ன் கொடுக்கும், பட் ரொம்ப வாலட்டைலா இருக்கும். விழும்போது சரிவு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் இது ரெண்டுத்துலயும். ஸோ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு அதுல போனீங்கன்னா உங்களால பக்குவமா அதை மேனேஜ் பண்ண முடியும். ஸ்டார்ட் பண்றது லார்ஜ் கேப்ல ஸ்டார்ட் பண்ணோம். இதே மாதிரி பல கேட்டகரி இருக்கு.
ஓகே.
செக்டாரல் ஃபண்ட்ஸ் இருக்கு.
Okay.
Banking sector, IT sector, pharma sector அதுல இருக்கு. தீமேட்டிக் ஃபண்ட்ஸ் இருக்கு. அந்த தீமை சார்ந்து ஒரு பர்டிகுலர் டிஃபென்ஸ் தீம், இந்த தீம், அந்த தீம்னு நிறைய தீம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4000 ஸ்கீம்ஸ் இருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிகினர்ன்றது வந்து ஒரு டைவர்சிஃபைட் லார்ஜ் கேப் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணா பெட்டர்.
Super sir. Sir, இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ல என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
முடியும். ஸோ ரெண்டு ரீதியா பண்ண முடியும்.
ஓகே.
ஒன்று வந்து இந்தியாலேயே சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இருக்கு. அந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அவ கலெக்ட் பண்ணி அமெரிக்கால இல்ல ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கிற ஸ்கீம்ல அவ இன்வெஸ்ட் பண்றா.
ஓகே.
அப்படியும் ஒரு ஸ்கீம் இருக்கு.
ஓகே.
ஃபார் இன்ஸ்டன்ஸ் நாஸ்டாக் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்தியாவில் இருக்கிற ஸ்கீம் அந்த நாஸ்டாக் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்.
ஓகே.
ஸோ நீங்க ருப்பிலேயே இந்த ஃபண்ட்ல போட்டீங்கன்னா அந்த ஃபண்ட்ல போய் இன்வெஸ்ட் ஆகும்.
ஓ.
அப்படியும் இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பட் அதுல வந்து ஒரு ஓவரால் லிமிட் இருக்கு.
சரி.
அந்த லிமிட் சில ஃபண்ட் ஹவுசஸ்லாம் மீட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு மேல பண்ண முடியாது. அந்த ஒரு சின்ன ஒரு இன்கன்வீனியன்ஸ் இருக்கு, அதை பார்த்துக்கணும் நீங்க. இன்னொன்று வந்து ஆர்பிஐ பெர்மிஷன் படி ஒரு இண்டிவிஜுவலுக்கு $2.5 லட்சம் வரைக்கும் வருஷா வருஷம் ஓவர்சீஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஆ.
அதை எடுத்துன்னு போய் நீங்களே பார்த்து ஒரு ஃபாரின் ஃபண்ட்லயோ ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணலாம். மூணாவது வந்து கிஃப்ட் சிட்டின்னு காந்தி நகர் குஜராத்ல இப்போ திறந்திருக்காங்க.
ஓ.
அந்த கிஃப்ட் சிட்டின்றதுல வந்து இங்கேருந்து நம்ம போய் அந்த கிஃப்ட் சிட்டில சில ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு, இந்தியன் கம்பெனிஸே.
சரி. ஓகே.
அந்த ஸ்கீம்ல வாங்கினீங்கன்னா அவங்க அந்த பணத்தை வச்சுன்னு ஃபாரின்ல இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்குவாங்க.
இது கவர்மெண்ட்டே திறந்திருக்கு.
கிஃப்ட் சிட்டின்றது கவர்மெண்ட், பட் அந்த ஸ்கீம்ஸ் நடத்துறது வந்து தனியார் நிறுவனம்.
ஓகே. ஓ.
நம்ம mutualfund கம்பெனி சில கம்பெனிஸ்லாம் ஆல்ரெடி நடத்துறாங்க.
சரி சார்.
ஸோ இந்த ஃபண்டை எடுத்துன்னு போய் அங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த ஃபண்ட்ல அவ வந்து ஃபாரின்ல இருக்கிற ஸ்டாக்ஸ் அவ வாங்கி மேனேஜ் பண்ணுவா.
ஓகே.
கிஃப்ட் சிட்டில இருக்கிறதுனால அவளுக்கு வந்து நம்மளோட ரெகுலர் ரூல்ஸ் எல்லாம் அப்ளை ஆகாது. So they have some special rules, அதை வச்சு தான் இது பண்றாங்க.
O. ஓ.
ஸோ அதுவும் controlled by RBI or government of India தான்.
oh. Super sir.
So அந்த மாதிரியும் பண்ணலாம்.
ஏன் இந்த பேரு கிஃப்ட் தி?
அது இப்போ கேட்சியா இருக்கே சார்.
ஆமா ஆமா, இல்ல, ஃபினான்ஷியல் கேபிட்டல்ஸ் ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒன்று இருக்கு, கான்செப்ட் இருக்கு.
கேட்சியா இருக்கக்காக தான் வச்சிருக்காங்களா? அதுக்கு காரணம் இருக்கா? சரி
லண்டன் ஒரு ஃபினான்ஷியல் கேபிட்டல், சிங்கப்பூர் ஒரு ஃபினான்ஷியல் கேபிட்டல், ஹாங்காங் ஒரு ஃபினான்ஷியல் கேபிட்டல்.
சரி.
பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் நம்ம ஒரு வளர்ந்த நாடா மாறணும்னா நம்மளும் ஒரு ஃபினான்ஷியல் கேபிட்டல் ஒன்று வைக்கணும் அப்படின்றது தான் ஒரு அபிப்பிராயம்.
ஓகே.
அதை சார்ந்து தான் இந்த கிஃப்ட் சிட்டின்னு ஒன்று காந்தி நகர்ல வச்சிருக்காங்க.
சரி.
என்ன கிஃப்ட் சிட்டியோட அட்வான்டேஜ்னா, பணம் நான் இந்தியாலே இன்வெஸ்ட் பண்ணாம அமெரிக்காலேருந்து பணம் வந்துட்டு அங்கேருந்து குளோபலுக்கு போகலாம் விதவுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்.
ஓ ஓகே.
இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணனா கேஒய்சி பண்ணு, இது பண்ணு, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு.
சரி.
கிஃப்ட் சிட்டியை பொறுத்த வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மி.
ஓகே
ஸோ பணம் வந்துட்டு வேற எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்தியாலேருந்து போற பணமும் இங்க போயிட்டு அங்க வேற investment. So the movement of money கொஞ்சம் ஈஸ் பண்ணிருக்காங்க அங்க, to grow it into, so that India வந்து வளர்ந்த நாடு, ஒரு வல்லரசா மாறணும்னா ஓரளவுக்கு பொருளாதாரம் வந்து குளோபல் லெவல்ல நம்ம இன்டிகிரேட் பண்ணோம்.
okay sir. Okay. சரி.
எப்படி ஹாங்காங், சிங்கப்பூர், லண்டன்லாம் இன்டிகிரேட் பண்ணிருக்காங்களோ அதுக்கு தான் இந்த கிஃப்ட் சிட்டின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க.
ஆ.
இந்த கிஃப்ட் சிட்டின்ற ஏரியா வந்து இந்த சாஃப்ட்வேர் எக்கனாமிக் ஜோன் இருக்கும் இல்லையா இந்தியால, அந்த முன்னாடி IT company எல்லாம் வளர்க்கறதுக்காக பண்ணது.
ஓகே. ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஏரியா. அந்த ஏரியால பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு டாக்ஸ் கிடையாது, இந்தியால டாக்ஸ் கிடையாது.
ஓ ஓகே.
ஸோ கெயின்ஸ் எல்லாம் is without tax. அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்கு.
Super sir.
But இது வந்து இன்னும் காமன் மேனுக்கு அப்ளிகபிளான அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே ஒரு $1 லட்சம் இல்ல 1.5 லட்சம் டாலர் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டா வருது.
ஓ
ஸோ அதனால இன்னும் அந்த காமன் மேனுக்கு வராது, பட் வரும்னு நினைக்கிறேன் நான், எதிர்பார்க்கப்படுகிறது.
சரி, Gold ETF பேசி இந்த செக்மெண்ட்டை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ மக்களோட பார்வை எல்லாமே தங்கத்தின் மீது அதிகமாக இருக்கு. இப்போ பங்குச்சந்தை, mutualfund, அடுத்ததா பாத்தீங்கன்னா கோல்டு பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ Gold ETF digital கோல்டுன்னு நம்ம சொல்றோம். அதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நம்ம வந்து இன்வைட் பண்றோம் இன்வெஸ்டர்ஸை. ஸோ எப்படி சார் Gold ETF invest பண்றது பரவாயில்லையா? அது நல்ல லாபம் கொடுக்குதா? இப்போ ஹிஸ்டரி என்னவா இருக்கு சார்?
நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்டை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ
ஈக்விட்டி மார்க்கெட் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் கோவிடுக்கு பிஃபோர், that is 1 January 2000ல ஒரு ஆள் வந்து பணத்தை ஈக்விட்டி மார்க்கெட்ல போட்டுட்டு இன்னி தேதிக்கு கம்பேர் பண்ணி பார்த்தாங்கன்னா, அதே மாதிரி அன்னைக்கு கோல்ட்ல போட்டு கம்பேர் பண்ணாங்கன்னா கோல்டு ஆக்சுவலா பெட்டர் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு ஈக்விட்டி மார்க்கெட்டை விட.
ஆ ஆ
ஈக்விட்டி மார்க்கெட் நல்லா பண்ணிருக்கு, ஆனாலும் gold has given a better return.
Okay.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு கோவிட், அதுக்கப்புறம் கோவிடுக்கு அப்புறம் ரெண்டு வார், யுக்ரைன்ல அண்ட் மிடில் ஈஸ்ட்ல அந்த திங்ஸ்.
ஆ ஆமா ஆமா.
ஸோ இந்த மாதிரி வார் அன்சர்டனிட்டின்ற டைம்ல வந்து என்னைக்குமே கோல்டு கொஞ்சம் பொர்க்கப் ஆகும்.
ஓகே.
ஸோ அந்த காரணத்தினால இந்த last 5 years gold has done very well.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்ட்ஃபோலியோ ஒன்று கிரியேட் பண்றீங்கன்னா டைவர்சிஃபிகேஷன் தேவை சார்.
Okay okay
அந்த டைவர்சிஃபிகேஷன்ல அட்லீஸ்ட் 10% கோல்டு ஆர் சில்வர்ல வச்சுக்கலாம் any investor.
okay Okay
அந்த விதத்துல கோல்டு எல்லாருக்கும் போர்ட்ஃபோலியோல இருக்கணும்.
ஓகே.
நான் சொல்ற கோல்டு வந்து ஜுவல்லரியா இல்ல,
Digital கோல்டா? Digital gold.
Investment கோல்டா நீங்க டிஜிட்டலா ETF இல்ல மியூச்சுவல் ஃபண்ட் கோல்டு தான் நான் ரெஃபர் பண்றேன்.
சரி.
ஏன்னு கேட்டீங்கன்னா, on an ongoing basis stock market விழுந்ததுனாலும் கோல்டோட price continues to keep going up. So ஒரு ஈக்குவேஷன் வந்து பேலன்சிங் ஈக்குவேஷனா இருக்கும். ஹேவிங் செட் that, என்னோட பர்சனல் அபிப்பிராயம் வந்து கோல்டு ஆல்ரெடி 5 வருஷம் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப பணத்தை எடுத்துன்னு போய் இன்னைக்கு கோல்டு வாங்குவானா. நம்ம வந்து ஒரு ரீசன்சி பயஸ்னு ஒரு டேர்ம் இருக்கு. இப்போ நம்ம என்ன பார்த்தோமோ அதுதான் இனிமே நடக்கும்னு நினைச்சுட்டு இருக்க கூடாது. கோல்டு வந்து லாஸ்ட் 5 இயர்ஸ் பயங்கர ரிட்டர்ன் கொடுத்ததுனால அடுத்த 5 வருஷமும் கோல்டு தான் பயங்கர ரிட்டர்ன் கொடுக்கும்னு எல்லா பணத்தையும் கோல்டுல போடக்கூடாது.
ஓகே,
என்னை பொறுத்த வரைக்கும் கோல்ட்லயும் கொஞ்சம் அலோகேஷன் இருக்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டி மார்க்கெட் அடுத்த 5 வருஷத்துல can give better returns than gold அப்படின்னு தான் நான் எதிர்பார்ப்பேன்.
super sir, super sir. நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம் சார். பை லோ ஸ்டாக்ல மட்டும் இல்லை, எஸ்ஐபிலையும் நீங்கள் வந்து நிறைய வாங்குங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல் 15 years, 15%, 15,000 அந்த ஃபார்முலாவும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. Thank you so much sir. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Thank you, thank you, thank you.
Thank you.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.